அனைவருக்கும் பதிவு பாதருக்கு பதிவு என்ன அப்படின்னா முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் அது சித்த மருத்துவமாக இருக்கலாம், அலோபதி மருத்துவமாக இருக்கலாம், ஹோமியோபதி இருக்கலாம், ஆங்கில மருத்துவமாக இருக்கலாம், எந்த வகையான மருத்துவமாக இருந்தாலும் சரி, மருத்துவத்தில் பல்வேறு வகையான நுணுக்கங்கள், ரகசியங்கள் இருக்குது. அதுலேருந்து என்ன, பல பேர் வந்து ஒருத்தருக்கு நோய் எப்படி வருதுன்னு, நோய் அதாவது நாடி பிடிச்சி பார்க்குறதோ வேறு எந்த விதத்துலையும் நோய் எப்படி வருதுன்னு கண்டுபிடிச்சிருவாங்க. கண்டுபிடிக்கக்கூடிய வழி ஆயிரக்கணக்கான முறைகள் இருக்குது. அந்த ஆயிரக்கணக்கான முறை தனியாக இருக்கட்டும். எல்லா பல பேர்த்துக்கு பல மருந்துகள் செய்ய தெரியும். ஆனால் நோய் கணிக்க தெரிஞ்ச நமக்கு, பல்வேறு வகையான மருந்துகள் செய்ய தெரிஞ்ச நமக்கு, இந்த நோய் கணிக்கும் விதத்தில் வந்து நிறைய பேர் என்னென்னா, வெறும் நாடி பார்க்குறதா இருக்கட்டும், இல்லை உடம்புல தன்னோட அனுபவத்தால் ஒரு தேகத்தை பார்த்தாலே அந்த உடம்புல இந்த நோய் தான் இருக்குது அப்படின்னு பார்த்து கணிக்கக்கூடிய அளவுக்கு மனிதனுக்கு நுட்பமான அறிவெல்லாம் மருத்துவருக்கு இருக்கும். ஆனால் சில மருத்துவர்கள் அவங்க நம்பினாலும் சரி நம்பாட்டியும் சரி, அதை வைத்தியம் செய்கிறவங்க யாராக இருந்தாலும் சரி, அதை நம்பினாலும் சரி நம்பாட்டியும் சரி, சில விஷயம் இன்னுமே நிறைய வைத்தியர்களுக்கு வைத்தியம்னா என்னென்னு புரியலை. அது என்ன அப்படின்னா, ஒரு மனிதனுக்கு நோய் வருது, அது ஒன்று அவங்க தாய் வழியாக, ஒரு மனிதனுக்கு ஒரு தாய் வழியாக, தாய் பரம்பரை வழியாக ஒரு நோய் வரலாம், தந்தை பரம்பரை வழியாக மரபணு வழியாக நோய் வரலாம், இவங்க சாப்பிட்ட உணவுனாலே நோய் வரலாம். இது இன்னொன்று, சுவாசிக்கிற காற்றில் உள்ள ஏதாவது நுண்கிருமிகள், குடிக்கூடிய உணவு, தண்ணி, இதில் ஏதோ ஒரு விதத்தில் உள்ள நோய் கிருமிகள் வரலாம். இதனால் பல்வேறு வகையான பிரச்சனைகள் வரும். இதை கணிச்சு மருந்து கொடுக்குறவங்க நிறைய இருக்காங்க. ஆனால் ஒரு மனிதன் உடம்புக்கு புரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, ஒரு மனிதன் தன்னுடைய உடம்புக்குள்ளே தன்னுடைய ஆத்மா மட்டும்தான் இருக்குது அப்படின்னு தெளிவாக தெரிஞ்சிருக்கான் அப்படின்னா, அந்த உடம்புல அந்த ஆத்மா மட்டும்தான் இருக்குது. அதில் நோய் வருது அப்படின்னா அது மரபணு மாற்றத்தால் அல்ல உணவுனால இல்லை மனம் சார்ந்த குழப்பம், ஏதோ ஒரு கவலையினால் ஏதோ ஒரு நோய் வந்து சரி பண்ணலாம்னு சொல்லலாம். இன்னொன்று, நிறைய மருத்துவர்கள் ஏற்றுக்கொள்ளாத விஷயம் என்னென்னா, ஒரு மனிதன் உயிரோடு இருக்கிற வரைக்கும், ஆத்மாவும் இந்த உடம்பு ஒன்றா இருக்கிற வரைக்கும் மனிதன் பேர் சொல்கிறோம். ஒரு மனிதனுக்கு உயிர் போயிடுச்சு அப்படின்னா அது ஆத்மானு உடம்பு விட்டு பிரிஞ்சு போயிடுது, உடம்புங்கிறது பிணங்கிறது கீழே கிடக்குது. அப்போது இந்த பிரிஞ்சு போன ஆன்மா இருக்கு இல்லையா, அந்த ஆன்மாவை நல்லது செஞ்சால் தெய்வங்கிறோம், கெட்டது செஞ்சால் பேய்ங்கிறோம், நெகட்டிவ்ங்கிறோம். இந்த என்ன சொல்கிறது, இந்த மாந்திரிகத்துக்கு கூட சொல்லுவாங்க, சில தேவதைகளை, சில பிசாசுகளை, சில ஆன்மாக்களை வசப்படுத்தி சில கெட்டது பண்ணுறது நல்லது பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. அப்போது ஒரு மனித உடம்புக்கு நோயும் வரும், பேயும் வரும். இது நிறைய பேர் இது ஏற்றுக்க போகிறதே கிடையாது. ஏன்னா ஒரு மனிதனுக்கு ஒரு நோய் அப்படின்னா மிஞ்சி போனால் ஒரு 10 நாள், 15 நாள், ஒரு மாதம், 6 மாதம், ஒரு வருஷம் இல்லை 3 வருஷம் வரைக்கும் ஒரு நோயினா மருந்து கொடுத்தா சரியாயிரும்.
ஒரு மனுஷனுக்கு என்ன தான் மருந்து கொடுத்தாலும் எந்த வேலையுமே செய்யலை அப்படின்னா, எந்த வேலையுமே செய்யலைன்னா அது நோயே கிடையாது, நெகட்டிவ். ஒரு ஏதாவது ஒரு நெகட்டிவ் உள்ளே உட்காந்துக்கிட்டு அந்த நோயை சரி பண்ண விடாமல் தடுக்குதுன்னு அர்த்தம். இதை பல பேர் ஏற்றுக்கிறது கிடையாது. வெறும் ஒருத்தனுக்கு நோய் சரியாகலைன்னா கண்ட கண்ட அதாவது அவங்கள்ட்ட என்னென்னலாம் மருந்து இருக்கோ அத்தனை மருந்தையும் ஒரு மருந்து ஒரு மாதம் கொடுக்குறது, அது நோய் சரியாகலையா அதுக்கடுத்து டோசேஜ் அதிகமாக உள்ள மருந்தை வேற ஒரு மருந்து உள்ளே கொடுக்குறது, அது மாதிரி வருஷக்கணக்காக மருந்தை கொடுத்து மருந்தை கொடுத்து உடம்ப கெட்டு போகிற அளவுக்கு பண்ணக்கூடிய வைத்தியர்கள்லாம் இங்கே நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் நோய் முதல் நோய் நாடி முதல்னு சொல்லுவாங்க இல்லையா, நோய் முதல்னா என்ன? இது பரம்பரை நோயா இல்லை உணவுனால் வந்த நோயா இல்லை மனக்குழப்பத்தால் வந்த நோயா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது நோய் முதல் நாடி. அடுத்து நோய் முதல் நாடிங்கிற விதத்தில் இருந்து அடுத்து வந்து அவங்க உடம்புல ஏதாவது நெகட்டிவ் இருக்கா இல்லையான்னு பார்த்து சரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மருந்து கொடுத்தா அது எந்த நோயாக இருந்தாலும் சரி சரி பண்ண முடியும். இது பல பேர் ஏற்றுக்கிறது கிடையாது. ஏன்னா விஷயம் என்னென்னா, மருத்துவத்தோட அடிப்படையிலேருந்து வந்தவங்களுக்கு இது என்னென்னு புரியும். வெறும் அதாவது நம்ம ஸ்கூலோ காலேஜோ இந்த மாதிரி படிப்பை வந்தவங்களுக்கும் இது என்னென்னு முழுமையாக தெரியாது. ஆரம்பத்தில் பாரம்பரிய வைத்தியர்கள் அத்தனை பேர்த்துக்கும் தெளிவாக தெரியுது. அந்த நாடி பிடிச்சி பார்க்கும்போதே அது உடம்புல வந்த நோயா இல்லை நெகட்டிவ் வேறு ஏதாவது நெகட்டிவ் துர்சக்திகள் ஏதாவது உடம்புல உட்காந்துருக்கா இல்லையான்னு நாடி பிடிச்சி பார்க்கும்போதே தெரியும். 3 நாடி மொத்தம் 6 வகையான நாடி பார்ப்போம். அதில் 7வதாக ஒரு நாடி இருக்கும், தொந்த பூத நாடின்னு சொல்லுவாங்க. அந்த தொந்த பூத நாடிலே சரியாக அது அந்த நாடி மட்டும் வேலை செய்யுது அப்படின்னா அவங்க உடம்புல நெகட்டிவ் இருக்குன்னு அர்த்தம். இதை கணிச்சு கொடுக்கக்கூடிய வைத்தியர்கள் பெரும்பாலும் ஒரு 100ல் ஒரு 10 பேர் தான் இருக்காங்க. அதுலேயும் கம்மியாக தான் இருக்காங்க. இன்னொன்று என்னென்னா, நிறையா வைத்தியர்களுக்கு பெரிய என்ன சொல்கிறதுங்க, பெரிய பெரிய மருந்துகள்லாம் செய்ய தெரியும், நான் பெரிய வைத்தியர், அனுபவம் பெற்ற வைத்தியர் அப்படின்னு நிறைய பேர் சொல்லிக்குவாங்க. ஆனால் அவங்க என்ன சொல்லுவாங்க, நான் ஒருத்த உடம்புல நோய் இருந்தாலும் சரி, அவன் உடம்புல என்ன இருந்தாலும் சரி, நான் மருந்து கொடுத்தா சரியாக போயிடும், அந்த பேயெல்லாம் அப்படிலாம் பேயோ நெகட்டிவோ வேறு எந்த இதுவுமே அவங்க இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு கேள்வி என்னென்னா, வைத்தியம் செய்யக்கூடிய மனிதன், அது ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு அவங்களோட அதாவது நல்வினை தீவினைன்னு சொல்லுவாங்க. அந்த நல்வினை தீவினையில் ஒரு மனிதனுக்கு அதிகம் அதாவது அதீத நல்வினை ஒருத்தனுக்கு இருக்குது அப்படின்னா அந்த நல்வினையை அனுபவித்து தீர்க்கிறதுக்கு மருத்துவ சப்ஜெக்டுக்குள்ளே சித்தர்களை தூக்கி போட்டுருவாங்க. மருத்துவங்களை கற்றுக்கிட்டு நீ வைத்தியம் செய், அதனால் அந்த அதீத நல்வினை உள்ள தீவினையை அனுபவிச்சு தீர்த்திருப்பாங்க. அதிகமாக நல்வினை இருக்கோ அதை மட்டும் அனுபவிச்சு தீர்க்கிறதுக்காக பிறந்திருப்பாங்க. அவங்கள மருத்துவ சப்ஜெக்டுக்குள்ளே தூக்கி போட்டு மருத்துவம் செய்ய விட்டுருவாங்க சித்தர்கள். இப்போ மருத்துவம் செய்யும்போது ஒரு 1000 பேர்த்துக்கு வைத்தியம் பண்ணுறாங்கன்னா 1000 பேர்த்து உடம்புல இருக்கிற நோய்களையும் 1000 பேர்த்து உடம்புல உள்ள நெகட்டிவையும் இவங்க மருந்து கொடுத்தா சரியாயிரும். எப்படி? இவங்க உடம்புல இருக்க நல்வினை தீவினை நல்வினை அத்தனையும் அவங்க உடம்புல இருக்கிற நோயையும் அவங்க உடம்புல இருக்கிற நெகட்டிவையும் நீக்கி விட்டுரும். ஆனால் இந்த மருந்து கொடுக்குற வைத்தியர்களுக்கு அங்கே நீக்கி விட்டது மருந்து மட்டும்தான் அவங்க உடம்புல நோய் நீக்கிச்சுன்னு நினைப்பாங்க. இல்லை, அவங்களோட நல்வினைகளும் அவங்க உடம்புல இருக்க நோய் நீக்கிரும், அவங்க உடம்புல இருக்க நெகட்டிவ் நீக்கி விட்டுரும். ஆனால் அந்த நெகட்டிவ் தான் நீங்கியிருக்கு அப்படின்னு இந்த வைத்தியர்களுக்கு தெரியாது.
அவங்க ஒருத்தர் மருந்து கொடுக்குறாங்க. இப்போ நான் என் கையில் நான் ஒருத்தருக்கு மருந்து நான் கொடுக்க போகிறேன் அப்படின்னா, அந்த மருந்தை நான் என்ன கொடுப்பேன், இந்த அவங்க உடம்புல இருக்க எதுவாக இருந்தாலும் சரியான்னு சொல்லி தான் கொடுப்பேன். அவங்க உடம்புல இருக்க நோயும் சரியாக போகும், அவங்க உடம்புல இருக்க நெகட்டிவும் சரியாக போகும். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் என்ன, அவங்க உடம்புல நெகட்டிவ் இருக்கான்னு இல்லை இருக்கா இல்லையான்னு கண்டுபிடிக்கவே எனக்கு தெரியாது. அப்படின்னா அவங்க உடம்புல நெகட்டிவ் இருக்குது, ஆனால் அது எனக்கு என்னால் கண்டுபிடிக்க தெரியல. ஆனால் நோயின்னு நினச்சி தான் மருந்து கொடுக்குறேன், நோய் நீங்குது, அந்த நோயை உருவாக்கிக்கிட்டு இருந்த நெகட்டிவ் நீங்கி போகுது. ஆனால் என் கண்ணுக்கு அந்த நெகட்டிவ் கண்ணுக்கு தெரியல, வெறும் மருந்து நோய் மட்டும் தான் கண்ணுக்கு தெரியுது. அப்படின்னா அந்த மருத்துவர் நான் மருத்துவர் என்ன நினைப்பாங்க, வெறும் நோய் மட்டும்தான் இருந்துச்சு, அந்த மருந்து கொடுத்தா சரியாக போச்சுன்னு நினைப்பாங்களே தவிர அந்த உள்ள என்ன நோயை உற்பத்தி பண்ண பொருள் எதுன்னு, அந்த நெகட்டிவ் எதுன்னு கண்டுபிடிக்க தெரியல அப்படின்னா அந்த வைத்தியர் அப்படி ஒரு நெகட்டிவே இல்லைன்னு தான் நினைப்பான். அந்த மாதிரி வைத்தியர்களுக்கு நெகட்டிவ் பேய் பிசாசு பூதங்கள் இந்த மாந்திரிக சம்மந்த பிரச்சனைகள்லாம் இருக்குன்னு அவன் எப்போ நம்புவாங்க? அவங்க வாழ்கிற காலத்தில் வாழ்ந்து எப்போ அவன் செத்து போகிறானோ, உடம்பு விட்டு உயிர் எப்போ பிரியுதோ, ஆன்மாவாக உடம்பு விட்டு எப்போ பிரியுதோ அப்போ தான் அந்த வைத்தியருக்கு நம்ம அதாவது நம்ம ஆன்மான்னு சொன்னால் பேய் நம்ம வாழும்போது மருந்து கொடுத்துட்டு இருந்தால் அந்த மருந்து நோய் உற்பத்தி கூடிய பேய் பிசாசு நெகட்டிவ்லாம் இருக்குன்னு சொன்னாங்க. நம்ம அப்போ ஏற்றுக்கலை, இறந்ததுக்கப்புறம் தான் இதெல்லாம் உண்மைன்னு அப்போ தான் நம்பிக்கை வருமே தவிர அது வரைக்கும் சில வைத்தியர்களுக்கு அறிவுங்கிறது வரவே வராது. ஏன்னா வைத்தியம் அப்படின்னா ஒருத்தர் உடம்புல நோய் இருக்கான்னு தெரியணும், அவங்க உடம்புல அந்த நோயை உற்பத்தி பண்ணக்கூடிய பரம்பரை நோயா, உணவுனால் வந்த நோயா, மன உளைச்சலால் வந்த நோயா, இல்லை வேறு ஏதாவது நெகட்டிவால் வந்த நோயான்னு கண்டுபிடிக்க தெரியணும். இந்த 5 வகையிலே ஒருத்தருக்கு வைத்தியருக்கு வந்து ஒருத்தர் உடம்புல நோய் பார்க்க தெரியணும். நாடி பிடிச்சி பார்த்தா அது உடல் கூறு. ஆனால் குருவோட அருள், அதாவது ஒரு தெய்வத்தோட அருள், இப்படி ஏதாவது ஒரு அருள் அந்த தெய்வங்களோட ஆற்றல் நம்ம கையில் இருந்தால் அவங்க உடம்புல நோய் இருக்கா பேய் இருக்கான்னு பார்க்க தெரிஞ்சால் அவங்க உடம்புல நெகட்டிவ் வந்து அந்த நெகட்டிவ் நீக்கிட்டு அதுக்கப்புறம் நாடி பிடிச்சி அதுக்கப்புறம் மருந்து கொடுத்தா அது எப்பேற்பட்ட நோயும் தீர்ந்து போகும். இதுதான் மருத்துவம் பார்க்கும் முறை. இப்போ பல பேர் என்ன பண்ணுறாங்க, மருந்து செய்ய தெரியும், ஓரளவுக்கு நோய் கணிக்க தெரியும், மருந்து கொடுத்தா சரியாயிரும். அந்த மருந்து இப்போ மருந்து எப்போ நான் பேய் நெகட்டிவ் மேலே எனக்கு எந்த நம்பிக்கையும் இல்லை, ஆனால் நான் மருந்து கொடுத்தா எது நோய் எது வந்தால் சரியாக போயிடுது, நெகட்டிவ்ல அப்படி ஒன்றுமே இல்லைங்கிறாங்க. நெகட்டிவ் அது ஒன்றுமே இல்லைன்னு நமக்கு எப்படி தெரியும்? அந்த அவங்க உடம்புல இருக்க நெகட்டிவ் நீங்குது அப்படின்னா அந்த நெகட்டிவ்னா உங்கள் கண்ணுக்கே தெரியலை, கண்ணுக்கு தெரியாத பொருளை நீங்கள் எப்படி நம்புவீங்க? நம்ப முடியாது. அப்போ கண்ணுக்கு தெரியாத பொருளை எப்படி சரி பண்ணுவாங்க? இந்த வைத்தியம் செய்யக்கூடிய நபர் அவரோட நல்வினை அதிகமாக இருக்கனால யாருக்கு எந்த மருந்து கொடுத்தாலும் உடனே சரியாயிருது. ஆனால் அது நோயா பேயான்னு நோய்ங்கிறது நம்மளால் கணிக்க முடியும், மனிதர்களால் கணிக்க முடிஞ்சிருச்சு. அது உடம்புல இருக்க நெகட்டிவ் தான் உருவாக்குச்சு அப்படிங்கிறத கணிக்க முடியுது. ஆனால் மருந்து கொடுத்தா அந்த நெகட்டிவ் ஓடி போயிடும், ஏன்னா அவங்களோட நல்வினை அதிகமாக இருக்குது. இன்னொன்று, வைத்தியம் செய்யக்கூடிய நபர்களுடைய குலதெய்வங்களோ குருமார்களோ அவங்க சப்போர்ட் அதிகமாக சப்போர்ட் பலமாக இருக்கும்போது நம்மக்கிட்ட ஒருத்தர் மருந்து வாங்க வர்றாங்கன்னா அவங்களுக்கு வந்து நம்ம மருந்து கொடுக்கும்போது நோயையும் சரி பண்ணி விட்டுருவாங்க. நம்ம கூட இருக்க தெய்வங்களும் குருமார்களும் அந்த நெகட்டிவ் நீக்கி விட்டுருவாங்க. அந்த நெகட்டிவ் தான் அந்த பிரச்சனை வந்துச்சுன்னு இந்த வைத்தியருக்கு சொல்ல மாட்டாங்க. இந்த மருத்துவம் கொடுக்குறவங்களுக்கு இந்த நெகட்டிவாக தான்ப்பா இந்த நோய் வந்துச்சு அப்படின்னு சொல்லாமலே இந்த குருமார்களும் தெய்வங்களும் அவங்க உடம்புல இருக்க பிரச்சனையை சரி பண்ணி விட்டுருவாங்க. அப்படி பண்ணாலும் வைத்தியர்களுக்கு அது என்னன்னே தெரியாது. இன்னொன்று என்னென்னா, வைத்தியருக்கான முதல் தகுதி என்னென்னா, தன்னோட உயிரை தன்னுடைய உடம்பு, அதாவது வைத்தியரோட முதல் தகுதி தன்னோட உடம்புக்குள்ளே தன்னுடைய ஆத்மாவை தவிர வேறு ஏதாவது தெய்வங்களா, குருமார்களா, சித்தர்களா அல்லது வேறு ஏதாவது நெகட்டிவ் நம்ம உடம்புக்குள்ளே நம்மளை தவிர வேறு யாராவது இருக்காங்களா இல்லையான்னு முதல் நமக்கு பார்க்க தெரியணும். நமக்கு பார்க்க தெரிஞ்சால் மற்றவங்க யாராவது வைத்தியத்துக்கு வந்தால் அவங்க உடம்புல நோய் இருக்கா பேய் இருக்கான்னு பார்க்க தெரியும். ஏன்னா இந்த விஷயமெல்லாம் என்ன சொன்னேன், பேருக்கு தான் வைத்தியர்கள், அதாவது பேருக்கு வைத்தியர்னு சொல்லலை, மருந்து பெரிய பெரிய மருந்து செய்ய தெரியும், பெரிய பெரிய நோய்களை தீர்க்க தெரியும். ஆனால் அந்த நோய் எதனால் வருதுன்னு இன்னும் பெரிய பெரிய ஆட்களுக்கெல்லாம் இன்னும் அது என்னமோ நம்பிக்கை இல்லை. உடம்புல உயிர் இருக்குது, ஆத்மா இருக்குன்னு வாயிலேயே சொல்கிறாங்க. அந்த ஆத்மா தானே உடம்பு, அந்த ஆத்மா தான் இன்னொருத்த உடம்புல இருக்குது. அது செத்து போனால் அவன் பிணங்கிறோம், பிரிஞ்சு போன ஆத்மா வெளியே வந்துருச்சு. அது நல்லா செஞ்சால் தெய்வங்கிறோம், கெட்ட செஞ்சால் பேய்ங்கிறோம். அந்த ஆத்மா என்ன பண்ணும்? நமக்கு பசி தாகம் தூக்கம் இருக்கிற மாதிரி மற்ற நெகட்டிவுக்கும் பேய்களுக்கும் பசி தாகம் தூக்கம் எல்லாமே இருக்குது. அப்போ நமக்கு உடம்பு இருக்குது, பசி தாகம் இருக்குது, நம்ம சாப்பிட்டு தூங்கி உறங்கிக்கிறோம். அந்த செத்துப்போன ஆத்மாக்களுக்கும் அதுக்கும் பசி தாகம் தூக்கம் இருக்குது. அதுக்கு ஒரு உடம்பு இருந்தால் தான் இந்த பசி தாகம் தூக்கம் அத்தனையும் உணர முடியும். அப்போ அது என்ன பண்ணுது, வேற ஒருத்தர் உடம்புல பூந்து கொண்டு அது பசி தாகத்தை அனைத்தையும் அனுபவித்து தீர்த்துக்குது. அதனால் அந்த நெகட்டிவ் என்ன பண்ணும், அவங்க உடம்புல பல்வேறு வகையான நோய்களை உருவாக்கி சுய சிந்தனை இல்லாமல் ஒருத்தனை வச்சுக்கும். அது நோயாளின்னு சொல்கிறோம். இப்படி தான் நிறைய விஷயங்கள் நடக்குது. நிறைய வைத்தியர்கள் என்னென்னா இப்படி ஒரு நெகட்டிவ்லாம் இருக்குது அப்படின்னு நம்புறதே இல்லை. ஏன்னா அவங்களுக்கு என்னென்னா என்ன சொல்கிறதுன்னா, அவங்களுடைய குலதெய்வம், அதாவது வைத்தியம் செய்யக்கூடிய குலதெய்வத்தோட சப்போர்ட்டும், அவங்க குருவோட அதாவது சூட்சமாக குருவோட சப்போர்ட்டும் அவருடைய நல்வினை அதிகமாக இருக்கனால அதை அனுபவித்து தொலைக்கிறதுக்காக மருத்துவத்துக்கு உள்ளதை போட்டதுனால யாருக்கு மருந்து கொடுத்தாலும் சரி, அவங்கள பொறுத்த வரைக்கும் நோய் சரியாதுன்னு மருந்து கொடுக்கலாம் தவிர அந்த நோய் உற்பத்தி ஆகிற நெகட்டிவாக அது இருந்தால் நீங்கி போயிடும். இதனால் வந்து அவங்கள பொறுத்த வரைக்கும் என்னென்னா இந்த மாதிரி நெகட்டிவ்லாம் ஒன்றுமே இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. நிறைய பேர் புரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, இந்த மருத்துவத்தில் முதல் படியே மருத்துவருக்கான தகுதி தன்னுடைய உடம்புக்குள்ளே தான் ஆத்மா எங்கே இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, தான் உடம்புக்குள்ளே குரு இருக்காங்களா, தெய்வம் இருக்காங்களா, இல்லை நெகட்டிவ் உள்ளே இருக்கா அப்படின்னு, இருக்கா இல்லையா அப்படின்னு தெளிவாக தெரிஞ்சுக்கணும். நம்ம உடம்புக்குள்ளே இப்போ எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற தெளிவாக தெரியுது அப்படின்னா அதுதான் வைத்தியரோட முதல் தகுதி. அதுக்கு நான் தன்னோட உடம்புல எதுவுமே இல்லை அப்படிங்கிறப்போ மற்றவங்களோட உடம்புல யாராவது நம்ம வைத்தியம் பார்க்க வராங்கன்னா அவங்க உடம்புல நோய் இருக்கான்னு பார்க்க தெரியணும். ரெண்டாவது நெகட்டிவ் இருக்கான்னு பார்க்க தெரியணும். நோய் இருக்கா பேய் இருக்கா அந்த ரெண்டையும் பார்க்க தெரிஞ்சு, நோய் இருந்தால் மருந்து கொடு, நோய் இல்லையா நெகட்டிவ் இருந்தால் அந்த நெகட்டிவ் நீக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான வழிகள் இருக்காது. ஏதோ ஒரு வழி செஞ்சு நெகட்டிவ் நீக்கி விட்டுறணும். அதுக்கப்புறம் நாடி பிடிச்சி பார்த்து அதுக்கப்புறம் என்னென்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னு படிப்படியாக பார்த்து சரி பண்ணால் இதுதான் வைத்தியம் பார்க்கும் முறை.
இந்த பல பேர்த்துக்கு என்னென்னா, என்ன சொல்கிறது, இன்னும் என்ன சொன்னேன், மருத்துவத்தில் பலரும் புரிந்த விஷயம், பாரம்பரிய வைத்தியர்கள் அப்படி அத்தனை பேர்த்துக்குமே நோய் கணிக்கவும் தெரியும், உடம்புல நெகட்டிவ் பேய் கணிக்கவும் தெரியும். இந்த ரெண்டு விஷயத்தை கணிக்க தெரிஞ்சவங்க மட்டும்தான் முழு வைத்தியர்கள். சும்மா நம்ம மருந்து செய்ய தெரிஞ்ச பெரிய வைத்தியர்கள் கிடையாது. ஒரு ஃபார்முலாவை வந்து இந்த ஒரு 10 பொருள் எடுத்து இந்த ரேசிய அளவில் ஒரு மருந்து செய்யணும் அப்படின்னு 5 வயசு குழந்தை கையில் கொடுத்தாலும் அந்த மருந்து செஞ்சுட்டு போயிடும். மருந்து யார் வேணாலும் செய்யலாம். ஆனால் நோய் கணிக்கும் முறையில் நான் அதாவது உடல் அளவுலையும் கணிக்க தெரியணும், உயிர் அளவுலையும் ஆத்மா வேறு ஏதாவது உள்ள துர் ஆத்மாக்கள் வேறு ஏதாவது ஆத்மாக்கள் உள்ளே இருந்து நோயை உற்பத்தி பண்ணுதா இல்லையா, அதெல்லாம் தெரிஞ்சுக்கக்கூடிய ஆற்றல் உள்ளவன் தான் வைத்தியன். சும்மா நானும் மருந்து செய்ய தெரியும், இப்போ நானும் பெரிய பெரிய மருந்துகளில் பெரிய பெரிய மருந்து எனக்கும் செய்யத்தான் தெரியும், மருந்துகள் ஆயிரக்கணக்கான பேர் செய்ய தெரியும். நோய் என்ன, அது நோயா நெகட்டிவா அப்படின்னு பிரித்து பார்த்து அதுக்கு தகுந்த வைத்தியத்தை பார்க்க தெரியும். அதுக்கு பேர் தான் வைத்தியம். அதான் சொன்னேன், ஒரு வைத்தியருக்கு ஒருத்தர் உடம்புல வரக்கூடிய நோயினா கணிக்க தெரியுது அனுபவத்தில், அந்த உடம்புல நெகட்டிவ் இருக்கா இல்லையான்னு பார்க்க தெரியல அப்படின்னா அறகுறை வைத்தியர் தான் அர்த்தம். அது யாராக இருந்தாலும் சரி, நானாக இருந்தாலும் சரி, வேறு. இப்போது நெகட்டிவ்லாம் பொய் அப்படின்னு நிறைய பேர் நிறைய வைத்தியர் சொல்கிறாங்களே, நெகட்டிவ் பொய் அப்படின்னா உங்கள் உடம்புல ஆத்மாங்க ஒன்று இருக்கிறது உண்மையாக பொய்யா? உண்மை தானே. நெகட்டிவ் பொய் அப்படின்னா வள்ளலார் வாழ்ந்த காலத்திலேயே வள்ளலாருக்கு பணிவிடை செஞ்சிருந்த ஒரு நண்பர், அவர் எப்போவுமே அவர் கூடவே இருப்பார். திடீர்னு ஒரு 2 நாள் 3 நாள் வந்து வள்ளலார் கூட அந்த அவருடைய பணிவிடை செய்கிறவர் வரல. அப்புறம் வள்ளலார் பக்கத்தில் இருந்தவங்க கேட்குறாங்க, என் கூட இந்த வேலை செய்கிறவர் எங்கே போயிட்டாருன்னு கேட்குறப்போ அவங்க சொல்கிறாங்க வள்ளலார்கிட்ட, உங்கள் கூட பணிவிடை செஞ்சுட்டு தான் அவங்க வீட்டுக்கார அம்மாவுக்கு பேய் பிடிச்சிருச்சு, அதனால் அவங்க அதை பார்த்துட்டு இருக்கனால வர முடியல அப்படின்னு சொல்லிட்டு வள்ளலார் கூட இருக்குன்னு சொல்கிறாங்க. உடனே வள்ளலார் வந்து ஒரு குச்சி எடுத்துகிட்டு நேராக அந்த அவங்க பணிவிடை செஞ்ச அன்பர் வீட்டுக்கு போகிறாரு. போய் அவர் வீட்டோட வாசலில் கால் வச்ச நொடியில் அவன் அந்த வள்ளலார் பணிவிடை செஞ்ச அவருடைய மனைவி உடம்புல இருக்க பேய் உடனே அந்த உடம்பை விட்டு வெளியே போயிடுச்சு. அந்த நொடியே அந்த அம்மாவுக்கு வந்து உடம்புல பண்ணிட்டு இருந்த தொந்தரவுகள் அத்தனையும் சரியாயிருச்சு. இதெல்லாம் வள்ளலார் கொடுத்த ஸ்டேட்மெண்ட். வள்ளலார் வாழ்க்கையில் நடந்த அனுபவம். வள்ளலாருடைய வாழ்க்கைக்குள்ளேயே அந்த நெகட்டிவ்ங்கிற ஒரு விஷயத்த இருக்குது, அந்த ஒரு உடம்புல நோய் வரும் பேய் வருங்கிற அடையாளமாக இப்படி ஒரு விஷயம் வள்ளலாரை எழுதி வச்சுட்டு போயிருக்கார். அரைகுறையாக தெரிஞ்ச நாலு மருந்து செய்ய தெரிஞ்சுட்டா, ஒரு 4 நோய் கணக்கு தெரிஞ்சால் நம்ம பெரிய வைத்தியருங்கிறோம். ஒரு உடம்புல நோய் இருக்கா, அந்த நோய் அது எதனால் வந்துச்சு அப்படின்னு முழுமையாக கணிச்சு அதை சரி பண்ணக்கூடிய வித்தை தெரிஞ்சவங்க தான் வைத்தியர்னு பேர். சும்மா நானும் இதில் இன்னமும் பல பேர் புரியாத விஷயம் என்னென்னா, ஒருத்தருக்கு மனிதனுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா பரம்பரையாக நோய் வேணும் கண்டுபிடிக்க தெரிஞ்சுக்கணும். நெகட்டிவால் ஏதாவது பேயால் நோய் வந்துச்சா கண்டுபிடிக்க தெரியணும். இன்னொன்று அவர் நல்வினை தீவினை எந்த அளவுக்கு இருக்குன்னு அதுவும் தெரிஞ்சுக்கணும். இது எல்லாம் தாண்டி ஒரு குருவோ ஒரு தெய்வமோ ஒருத்தனை அடித்து உதச்சி திருத்துறதுக்காக, அதாவது ஒரு மனிதனை திருத்துறதுக்காக அவனை அடிக்கலாம், உதைக்கலாம், உடம்பு பல்வேறு வகையான தொந்தரவு உருவாக்கலாம், மனம் சார்ந்த குழப்பத்தை உருவாக்கி ஒருத்தன் திருத்தறதுக்கு ஒரு குருவோ தெய்வமோ இத்தனை விஷயம் செய்வாங்க. அப்போது ஒரு வைத்தியர் வர்றாங்க அப்படின்னா பரம்பரை நோயா, உணவால் வந்த நோயா, மன உளைச்சலால் வந்த நோயா, நெகட்டிவால் வந்த நோயா, அல்ல நன்வினை தீவினை அதிகமாக இருக்கா குறைவாக இருக்கா, அதுவும் இன்னொன்று அவங்களுடைய தெய்வமோ அல்லது குலதெய்வமோ அல்லது குருமார்களோ ஏதாவது உங்களை சோதிக்கிறதுக்காக உடல்நிலையில் சரியில்லாமல் பண்ணி வச்சு அவங்களா ஏதாவது வேலை பண்ணிகிட்டு இருக்காங்களா இல்லையான்னு அதையும் கணிக்க தெரிஞ்சு வைத்தியம் பண்ண தெரியணும். ஒரு குரு இருக்காங்க, அந்த குரு வந்து ஒரு மனிதனை வந்து ஒரு குரு இருக்காங்க, அந்த குரு கூட அல்ல அவங்களோட குலதெய்வங்கள் ரெண்டு போய் யாராவது ஒருத்தர் இருக்கலாம். ஒரு மனுஷனை திருத்துறதுக்காக அவனுக்கு உடல்நிலை சரியில்லாமல் பண்ணுவாங்க, கையால் உடம்பு வலி வர வைப்பாங்க, புத்தி அளவில் சில வகையான புத்தியில் வந்து சில வகையான குழப்பங்களை உண்டாக்கி திருத்தறதுக்கான நிறைய விஷயம் பண்ணுவாங்க. உடம்பு சரியில்லாம படுக்க வைப்பாங்க, கையால் வந்து முடக்கி போடுவாங்க, நிறைய விஷயம் பண்ணுவாங்க. இது ஒரு நோய் வருதுன்னா நம்ம அதான் சொன்னேன், பல்வேறு விதத்தில் கணிப்போம். இது அவங்க குலதெய்வங்கள், வேறு ஏதாவது தெய்வங்கள், அது குருமார்கள் யாராவது ஒருத்தனை போட்டு திருத்தறதுக்காக அவனை உடம்பு சரியில்லாமல் பண்ணி வச்சுருக்காங்களா இல்லை அப்படிங்கிற விஷயத்தையும் அதையும் தெளிவாக தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி வைத்தியம் பண்ண கற்றுக்கணும். இதுதான் வைத்தியம் பார்க்கும் முறை. சும்மா நம்மளும் வைத்தியம் பார்க்குறோம் வைத்தியம் பார்க்குறோன்னு தெரியக்கூடாது. பல பேருக்கு என்னென்னா அவங்களுடைய குலதெய்வங்கள், அவங்க இஷ்ட தெய்வங்கள், அவங்களுடைய முன்னோர்கள், அல்ல அவங்க குரு யாரோ ஒருத்தர் ஒருத்தனை திருத்தறதுக்காக உடம்பு சரியில்லாமல் பண்ணுவாங்க, படுக்கை போட வைப்பாங்க, சில வகையான தொந்தரவுகளை கொடுத்து ஒருத்தர் திருத்தறதுக்காக நிறைய விஷயம் பண்ணுவாங்க. இந்த மாதிரிலாம் இந்த வைத்திய விஷயத்தில் இருக்குது. இதெல்லாம் நிறைய பேர் அதை என்ன சொல்கிறது, உண்மை என்னென்னு தெரிஞ்சாலும் ஏற்றுக்க போகிறது கிடையாது, ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. புரிஞ்சு கொண்டு நடந்தால் நல்லது.